Welcome to Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கம். Path to Success கற்றல் வழிகாட்டி யூடியூப் பக்கத்துக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றோம். வீடியோவுக்கு செல்வதற்கு முன்னர் எமது இவ் யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எமது இந்த யூடியூப் பக்கத்தினுடைய முழு நோக்கம் என்னவென்று சொன்னால், இலங்கையின் அரச உயர் போட்டி பரீட்சைகளுக்கு முகம் கொடுப்போருக்கான வழிகாட்டல்களை, அதாவது இலகுவான வழிகாட்டல்களை வழங்குவதுடன் அரச மற்றும் தனியார் வேலைகள் சம்பந்தமான வழிகாட்டல்களையும் வழங்குவதாகும். கற்றல் வழிகாட்டி மாத்திரமன்றி இது ஒரு தொழில் வழிகாட்டியாகவும் இந்த யூடியூப் பக்கத்தினை கொண்டு செல்வதற்கு நாங்கள் எண்ணியிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த வீடியோவிலே முதல் வீடியோவாக இருப்பதனாலும் முதலாவதாக இருப்பதனாலும் இன்று நாங்கள் பார்க்க போவது என்னவென்று சொன்னால், இலங்கையினுடைய அரச உயர் போட்டி பரீட்சைகளை எடுத்துக்கொண்டால் அனைத்து பரீட்சைகளுக்கும் பொதுவான ஒரு பாடம் ஒன்றுதான் இந்த நுண்ணறிவு அல்லது பொது விவேகம் அல்லது பொது உளச்சார்பு அல்லது சவால் பரீட்சை என பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்ற இந்த IQ வினாப்பத்திரமாகும். இது எந்த பெயரை கொண்டு அழைத்தாலும் அனைத்துமே ஒன்றுதான். ஒரே வகையான சிலபஸை அடிப்படையாக கொண்டுதான், ஒரே வகையான பாடத்திட்டத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வினாப்பத்திரம் அமையப்பெற்றிருக்கும். நீங்கள் தோற்றுகின்ற பரீட்சைக்கு ஏற்றவாறு அந்த பாடத்திட்டத்தில் உள்ள ஒரு சில பகுதிகள் கூடுதலாகவும் சில பகுதிகள் குறைவாகவும் காணப்படும். அதுவன்றேல் பொதுவாக இந்த பாடத்திட்டம் அனை அனைத்துக்குமே ஒன்றுதான். இந்த பரீட்சையிலே முகம் கொடுக்கக்கூடிய மிக பெரிய சவால் என்னவென்றால், இந்த பரீட்சை வினாப்பத்திரம் ஒரு மணித்தியாலத்தை கொண்டதாகவும் ஐம்பது வினாக்களை கொண்டதாகவும் இருக்கும். அதாவது ஒரு மணித்தியாலத்திலே ஐம்பது வினாக்களை செய்ய வேண்டி காணப்படுகின்றது. இதில் இருக்கின்ற சவால் என்னவென்றால், இந்த வினாப்பத்திரத்திலே ஐம்பது வினாவாக இருந்தாலும் அறுபது வினாவாக வந்தாலும் அதனை செய்து முடிக்கலாம். ஆனால் ஒரு மணித்தியாலத்தில் செய்வது என்பது கடினம். ஏனென்று சொன்னால், இந்த ப வினாப்பத்திரத்தை பார்த்தால் உங்களுக்கு தெரியும், பெரிய பந்திகளோடு தரப்பட்ட வினாக்கள், பெரிய பல தரவுகளோடு சம்பந்தப்பட்ட வினாக்கள், சிக்கலான எண்களோடு தரப்பட்ட வினாக்கள், மாயச்சதுரம் போன்ற சிக்கலான வினாக்கள், நிபந்தனை வினாக்கள், வட்டமேசை போன்ற வினாக்கள், இந்த வினாக்கள் பல வகையான வடிவங்களில் வரும். ஆனாலும் ஒரு வினாவுக்கு ஒரு நிமிடத்தை விட கூடுதலாக எங்களுக்கு செலவழிக்க முடியாது. இந்த பரீட்சையை வெற்றி கொள்வது எவ்வாறு, ஒரு மணித்தியாலத்தினுள் செய்து முடிப்பது எவ்வாறு, இதற்காக வேண்டி கற்றல் நுட்பங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். அதாவது ஒவ்வொரு வகையான வினாவையும் எவ்வாறு அணுக வேண்டும், அதற்கு எவ்வாறு விடை காணுதல் வேண்டும் என்பதை தான் நாங்கள் இந்த கற்றல் நுட்பங்கள் என கூறுகின்றோம். அதாவது விடைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்காது விடை காணும் முறைகளுக்கு முக்கியத்துவம் அளித்து, ஏனென்றால் நாங்கள் செய்த கேள்விகள் வருவதற்கு வாய்ப்புகள் மிக குறைவு, ஆனால் அது போன்ற வினாக்கள் வரும். ஆகவேதான் இந்த நுட்பங்களை தெளிவாக திறன்பட கற்றுக்கொண்டோமேயானால் ஒரு முறை கற்றால் அனைத்து பரீட்சைகளுக்கும் போதுமானது. ஒரு முறை தெளிவாக கற்றால் அனைத்து பரீட்சைகளுக்கும் போதுமானது. ஆனால் நுட்பங்களை சரிவர கற்றுக்கொள்ளுதல் வேண்டும். நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது நுட்பங்களை தொகுத்திருக்கின்றோம். இந்த நுட்பங்களை நாங்கள் இனி வரக்கூடிய வீடியோக்களிலும் பார்ப்போம். ஆகவே எமது இந்த முயற்சி குறித்து உங்களுடைய கருத்துக்களை எமது இந்த Path to Success YouTube சேனலுக்கான உங்களுடைய ஆதரவினையும் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆகவே மீண்டும் ஒருமுறை எமது இந்த யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்வதோடு எமது இந்த முயற்சி குறித்தான உங்களது கருத்துக்களையும் எங்களுக்கு கமெண்ட் செய்வதன் மூலம் எத்தி வையுங்கள். உங்களுடைய சிக்க சிக்கல்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் சந்தேகங்களையும் கமெண்டிலே தெரிவியுங்கள். அதுக்கு உங்களுடைய பிரச்சனைக்குரிய வினாக்களை எத்தி வையுங்கள். அதற்குரிய விடைகளையும் வீடியோவாக தர காத்திருக்கின்றோம். இத்துடன் எமது முதலாவது வீடியோவை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். பார்த்திருந்த அனைவருக்கும் நன்றிகள். Thank you.